குங்குமாதி தைலம்னா குங்குமப்பூ, இது அடிப்படையாக வச்சு செய்யக்கூடியதுதான்.
ஓ ஓ.
குங்குமப்பூ பார்த்தோம்னா ஹார்ட் ஹார்ட் மசில்ஸ்க்கு ரொம்ப நல்லது. ஸோ மசில்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகி திரும்ப நார்மலாக வர்றதுக்கு குங்குமப்பூ ரொம்ப நல்லது.
ம்.
ஸோ இதுக்காக தான் அந்த ப்ரெக்னன்சி டைம்ல வந்து குழந்தை வெள்ளையா பிறக்கும்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க.
ம். ஓ!
ஆனால் அது நார்மல் டெலிவரிக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் உண்மையான ரீசன்.
ஓ! ஓ!
ஸோ நார்மல் டெலிவரிக்கு அந்த பெல்விக் போன்ஸ் எல்லாம் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கும், ஸோ மசில்ஸ் வந்து ரிலாக்ஸ் ஆகணும். ஆஃப்டர் டெலிவரி நம்ம கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள்னு சொல்லுவாங்க, பிரசவ அழுக்கு எல்லாமே வெளியேறணும்னா குங்குமப்பூ சிறந்தது.
ம், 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 ம்.
ஸோ அதுக்காக தான் அந்த பாலில் கலந்து சும்மா ரெண்டு மூணு இதழ்களை போட்டு கொடுக்கறது. ஸோ அதுலேருந்து நம்ம தைலம் செய்யும்போது ஸ்கின்னுக்கு அவ்வளோ வந்து சருமத்திற்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். கண்ணுக்கு கீழே கருவளையம் இருக்கிறது, சின்ன சின்ன சுருக்கங்கள் இருக்கிறது, அது எல்லாம் மாறணும். மெலஸ்மான்ற மங்கு ஒரு குறிப்பிட்ட ஏஜ்க்கு அப்புறம் சில பெண்களுக்கு நம்ம பார்க்குறோம். அந்த மங்கு எல்லாம் போனோம்னா இந்த குங்குமாதி தைலம்.